தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக ஒரு காரியத்தை முடிக்கிறதுல வல்லவர்கள். ஏன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் என்ன பண்ணுவான்னா, சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே தடக்கு புடக்குன்னு சொல்ல விடாது. மெதுவாக டீசெண்டாக மனுஷாலுக்கு ஏற்றவாறு உங்களால் பேசக்கூடிய ஒரு தகுதி. என்னதான் சொன்னாலும் வேலையின் பழு சற்று அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசி லக்னத்தில் 3 முக்கியமான கிரகங்களில் 2 ராஜ கிரகங்கள், அதில் சுக்கிரனும் சேர்ந்துருக்கனால கொஞ்சம் கண்டிப்பாக, அதுவும் பெண்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தி, கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி. எடுக்கணும்னா அந்த விஷயத்தை நிறையா செய்து முடிக்கிற கூட நிறைய தடைகள் வருவதுங்கிறது இருக்கும். மெயினாக உங்கள் ப்ரெஷர் டென்ஷன்லாம் உங்கள் ஹெல்த்து பார்த்துங்க, வேறு எந்த பாதிப்பும் கிடையாது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஜல்லி வியாபாரம் பண்ணுறவங்க, மணல் வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது டெய்லியும் வந்து எனக்கு ஒரு சிறு வியாபாரம் நடந்து தான் எனக்கு வந்து வீடு ஓடணும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் இன்றைய நாள் நல்ல பொருளாதார முன்னேற்றமும் பணவரவுகளும் தாராளமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.